ஓம் அருந்தவ நாயகி ஆதியே போற்றி. ஓம் மூகாம்பிகையே மூலமே போற்றி. ஓம் வாளையாம் கண்ணி மனோன்மணி போற்றி. ஓம் வேதாந்த நாயகி வித்தகி போற்றி. ஓம் பூரணி நாரணி காரணி போற்றி. ஓம் பூமேடை கொண்ட பொன்னியே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கரபீட செல்வியே போற்றி. ஓம் மகாரண்யபுர மாதவி போற்றி. ஓம் ஐம்பொழி ஆட்சிகொள் அம்மா போற்றி. ஓம் ஐம்பத்தோர் அக்ஷரம் ஆனாய் போற்றி. ஓம் காரண பிரணவ தாயே போற்றி. ஓம் சுந்தரி இமய மடக்கொடி போற்றி. ஓம் அந்தரி ஆவுடை நாயகி போற்றி. ஓம் நிரந்தரி யாழின் மொழியம்மை போற்றி. ஓம் நிகம்பரி திருநிலை நாயகி போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி மூகாம்பிகை போற்றி. ஓம் மூகனை வீழ்த்திய முக்தியே போற்றி. ஓம் திரிபுர சுந்தரி தேவியே போற்றி. ஓம் காமதந்திரி யோகினி போற்றி. ஓம் காலகண்ட சொரூபிணி போற்றி. ஓம் அகிலாண்ட அண்ட பிரபஞ்சமே போற்றி. ஓம் முக்கண்ணி மூகாம்பிகையே போற்றி. ஓம் சரஸ்வதி மண்டப சக்தியே போற்றி. ஓம் தாரணி பொற்பத தாக்ஷாயணி போற்றி. ஓம் அழகு சடை முடி அம்மையே போற்றி. ஓம் கற்பூர வாசனைக்காரியே போற்றி. ஓம் சந்திர சடாதரி சர்வேஸ்வரி போற்றி. ஓம் மாதா பராசக்தி பகவதி போற்றி. ஓம் புவனம் புகழ் புவனேஸ்வரி போற்றி. ஓம் தவ புதல்வி மதுர பாஷினி போற்றி. ஓம் நீலாயதாட்சி நிர்மலி போற்றி. ஓம் காலத்தை வென்ற கற்பகா போற்றி. ஓம் நித்ய கல்யாணி சுமங்கலி போற்றி. ஓம் நறுங்குழல் நாயகி நாரணி போற்றி. ஓம் நறுமணக் கொடியிடை நாயகி போற்றி. ஓம் ஏக பரம்பொருள் ஆனாய் போற்றி. ஓம் எங்கும் நிறைந்த என் அம்மா போற்றி. ஓம் மகேஸ்வரி மங்கள நாயகி போற்றி. ஓம் சிங்கார ரூப சௌந்தரி போற்றி. ஓம் சர்வாலங்கார சக்தியே போற்றி. ஓம் மூன்று சக்தி வடிவே போற்றி. ஓம் கிங்கிணி ஒளியே கிரிஜாமணி போற்றி. ஓம் சாந்தமுகம் கொண்ட ஷியாமளை போற்றி. ஓம் கொல்லூர் வாழும் குலமகள் போற்றி. ஓம் ஊமையாய் அசுரனை செய்தவள் போற்றி. ஓம் உக்ரமாய் காளியாய் வந்தவள் போற்றி. ஓம் புண்ணிய ஸ்தலம் நிறை புனிதமே போற்றி.
ஓம் கண்ணுக்குள் ஒளியான கருணையே போற்றி. ஓம் வினை தீர்க்க வந்த வேதபுரீஸ்வரி போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரர் தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கரபீட நிவாசினி போற்றி. ஓம் இருளை அகற்றும் இறைவி போற்றி. ஓம் இருகரம் கூப்பி வணங்கினோம் போற்றி. ஓம் உள்ளொளியே உயிரொளியே உமையே போற்றி. ஓம் சர்வமும் சகலமும் சக்தியே போற்றி. ஓம் ஆதாரமாய் நின்ற பாதாரமே போற்றி. ஓம் அணுவினுள் அணுவான அண்டமே போற்றி. ஓம் ஒன்றிற்குள் ஒன்றாகி நிற்பவள் போற்றி. ஓம் சாரத சாமுண்டீஸ்வரி போற்றி. ஓம் சதுர்மறை ஓதும் ஷியாமளா போற்றி. ஓம் மாதுளம் பூவின் நிறத்தாய் போற்றி. ஓம் சுடர் ஒளி வீசும் சுந்தரி போற்றி. ஓம் சூட்சுமம் தன்னிலே சுயம்புவே போற்றி. ஓம் ஒப்பிலா திருமேனி கொண்டவள் போற்றி. ஓம் ஏழ்மையை தீர்க்கின்ற ஒளியே போற்றி. ஓம் உலகாளும் உமையவள் அம்மையே போற்றி. ஓம் உள்ளத்தில் குடிகொண்ட நாதமே போற்றி. ஓம் ஆபத்தில் காக்கின்ற அடிமலர் போற்றி. ஓம் வைதேகி வாணியே வரமருள் போற்றி. ஓம் காந்த நாயகி நீல மனோஹரி போற்றி. ஓம் மங்கையர்க்கரசி மாதே போற்றி. ஓம் அங்கையர்கண்ணி அமுதே போற்றி. ஓம் கருத்தார் குழலி கிருபநாயகி போற்றி. ஓம் திருநடனம் புரி காளியே போற்றி. ஓம் பைரவி பஞ்சமி பஞ்சபாணி போற்றி. ஓம் வைரவி மண்டலி மாலினி போற்றி. ஓம் பஞ்சமி பார்வதி பிரணவமே போற்றி. ஓம் தஞ்சமே உன்பதம் தத்துவம் போற்றி. ஓம் அசுரவத ஆதியே அன்னையே போற்றி. ஓம் அறிவினுள் கனலான அம்பிகே போற்றி. ஓம் முச்சுடர் ஒளியான முக்தியே போற்றி. ஓம் அப்பரம் காட்டிடும் அற்புதம் போற்றி. ஓம் நாதாந்த வேதாந்த நாரணி போற்றி. ஓம் நான்மறை பொருளான பூரணி போற்றி. ஓம் வான்வழி தோன்றலே வைஷ்ணவி போற்றி. ஓம் பாலினும் சொல்கினியாய் போற்றி. ஓம் மாலினுள் தேவர் வணங்க நின்றாய் போற்றி. ஓம் மேலுடன் கீழ் நின்ற வேதங்கள் போற்றி. ஓம் தேரும்படி வழிகாட்டும் தேவியே போற்றி. ஓம் கூறும் பொருள் விளங்கும் குமரியே போற்றி.
ஓம் ஆருடன் வெளி நின்ற ஆதாரமே போற்றி. ஓம் தோத்திரம் செய்துனை தொழுகிறேன் போற்றி. ஓம் கோத்திரம் தந்தெனக்குதவினாய் போற்றி. ஓம் சாத்திரம் பலவேத சத்தியம் போற்றி. ஓம் தனம் தரும் கல்வி தரும் தாயே போற்றி. ஓம் மனம் தரும் தெய்வ வடிவே போற்றி. ஓம் இனம் தரும் இனிய மூகாம்பிகை போற்றி. ஓம் பொருள் பொருள் முடிக்கும் போகமே போற்றி. ஓம் மருளே மருளில் வரும் தெருளே போற்றி. ஓம் இருள் ஏதுமற்ற ஒளி வெள்ளமே போற்றி. ஓம் அருள் ஏது அறிகிறேன் அருளுவாய் போற்றி. ஓம் சித்தியும் சித்தி தரும் செவ்வடி போற்றி. ஓம் சக்தியே சிவனான சகலமே போற்றி. ஓம் முக்தியே முக்திக்கு வித்தே போற்றி. ஓம் மூகாம்பிகையே மூலமே போற்றி. ஓம் புத்தியுள் உரைகின்ற புனிதமே போற்றி. ஓம் ஞான மூகாம்பிகை பாதமே போற்றி. ஓம் ஆன கலை அத்தனையும் அருளுவாய் போற்றி போற்றி.